அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சுதிரைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். மாயை வழிக்கு அழுங்கல் என்ற தலைப்பில் ஒன்பதாவது பாடலில் காணமே உளர் விளங்கினீர் கடையேன் காமாதிகள் காமமாதிகள் களை கணிர் பிடித்தேன் மான மேலிடச் சாதியே சமதமே வாழ்க்கையென வாரிக்கொண்டு அலைந்தேன் ஈனமே பொருள் என கழித்திருந்தேன் இரக்கம் என்பதோர் எத்துணையும் அறியேன் ஞானம் மேவுவதற்கு என் செய்ய கடவனே நாயகா என்னை நைந்து கொண்ட அருளே என இப்பாடலை சற்குரு பதிவு செய்கின்றார்கள். இரக்கத்தில் எப்பொழுதுமே தண்ணி தேங்கும். அதுபோல் நீ இறங்குனா போகும் புனலாகிய தண்ணி போக புனலாகி உன்னை காப்பாற்றும். இருப்பவன் அறம் செய்தவன், இல்லாதவன் அறம் செய்யாதவன். ஆன்மா ஒன்றுதான். இருவர் உள்ளும் இறைவன் உள்ளார் என்பதை உணர்ந்து தன் மான மரியாதையெல்லாம் விட்டு பாய் விட்டிருக்கு பசிக்குது அம்மா தாயேர் என்று சோறு போடு என்ற அறல் கேட்டு உடனே ஓடி இடணும் பிச்சை. இல்லைன்னா நீ என்ன ஆள், பாவம் என நீ பார்த்தா அவன் உன்னை பார்ப்பான். இந்த இரக்கம்தான் உன் உள் ஒளி கூட்டும். இந்த ஒளிதான் ஞானம் என்கின்ற தெளிவு. காட்டில் சுற்றி திரியும் மனறிவு விலங்கிடப்பட்ட விலங்கு தூங்குது, விழிக்குது, சாப்பிடுது, புணருது, குட்டி போடுது, இறக்கிறது. சரி, ஆனால் நாட்டில் சுற்றித் திரியும் நீ மன அறிவு பெற்று மேற்கூறிய விலங்கு வேலையை செய்தால் அதற்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் என சுட்டி காட்டுகிறார். மேலும் தீப விளக்கம் தேக நஷ்டம் அறிய வேண்டாமா? காமம் கட்டுப்பட்டால் கோபம் வராது. கோபம் வரவில்லை என்றால் பொறுக்கும் குணம் வந்துவிடும். பொறுக்கும் குணம் வந்தால் நான் நீ நீங்கி உதவும் குணம் வந்துவிடும். உதவும் குணம் வந்தால் இதிலும் அதிக விருப்பு ஏற்படாது என்பதை அறிந்து உட்பகையை கட்டுப்படுத்த வேண்டாமா? பொய்யான மான உணர்ச்சியினால் ஜாதி செருக்கு, மதவெறி, ஆழ்வு ஆசையும் மேற்கொண்டாயே பெருமான், ஜாதியும் மதமும் சமயம் பொய்யென உணர வேண்டாமா? இவ்வுலக பொருள்தான் மேலா மேலானதென்று மகிழ்ந்து வாழ்கின்றாயே. பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்க இறங்கி உதவி செய்து உயிருக்கு ஊதியம் தேடி இம்மை மறுமை ஒருமை அனுபவிக்க வேண்டாமா? இரக்கம் என்பதை ஒரு எல்லளவு கூட இல்லை இல்லாமல் இருந்தால் எப்படி எல்லாம் செயல்கூடும்? ஜிவகாருண்யம் ஒழுக்கம் மூணு பிரிவு வழங்கியுள்ளேன். நன்றாக படித்து அறிந்து தெளிந்து உணர்ந்து செயல்பட்டால் உன்னை நான் நயந்து கொள்கிறேன் என்கின்றார் இப்பாடலில். அடுத்து பத்தாவது பாடலில், இருளையே ஒளியென மதித்திருந்தேன், இச்சையே பெரு விச்சை என்று அலைந்தேன், மருளையே தரு மனக்குரங்கோடு மனமெல்லாம் சுற்றித் திரியும் இனம் என்று இருந்தேன், பொருளை நாடுதற் புந்தீர் செய்தறியேன், பொதுவிலே நடம்புடுகின்றாய் உந்தன் அருளை மேவுவதற்கு என் செய்ய கடவேன், அப்பனே என்னை ஆண்டிக்கொண்டு அருளேன் என்றார். இதற்கு முன் அருளை பெற அவர்கள் பட்டப்பாடு ரொம்ப ரொம்ப கடினம். இறைவன் இருள் இறைவன் எல்லோரும் அடைய விருப்பம் கொண்டு அருளை எல்லோரும் அடைய விருப்பம் கொண்ட இறைவன் விஞ்ஞானம் காற்றால் ரேடியோ, டெலிஃபோன் போன்றவை இயங்கின அந்த காலத்தில் விஞ்ஞானம் வளர்ச்சி. ஆனால் இன்று விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்று தொலைக்காட்சி பெட்டி, ஆன்லை ஆண்ட்ராய்ட்ஸ் தொலைபேசி இவைகளில் ஒளியும் ஒளியும், அதாவது ச வெளிச்சத்தை பார்க்கக்கூடிய நிலையும் சப்தத்தை கேள்வி கேட்கக்கூடிய நிலையும் இன்றைக்கு வந்துவிட்டது. அதாவது அறிவு வளர்ந்து விட்டது. விஞ்ஞானம் புற அனுபவம், யாவரும் பயன்படுத்துவது. மெய்ஞானம் அக அனுபவம், அவரவர் உள் அனுபவிப்பது. முன்பு இந்த அனுபவம் யோக யோக ஞானம் பன்னிரெண்டாம் நிலை, அதாவது காற்றின் இயக்கம். அனுபவம் மாறுபட்டது. அதனால் சண்டை, போர், உயிரிழப்பு. இது இறைவனுக்கு பொருத்தமில்லாத பொருத்தமாக தெரியவில்லை. எனவே உலக மாந்தருக்கு அறிவு வளர்ந்து விட்டது. எனவே தனது வழிபாட்டை மறைக்காமல் கூறிவிட்டா கூறிவிடலாம் என கூறியபோது எல்லோரும் உண்மை உண்படி ஒன்றையே பின்பற்றும் போது அனுபவம் மாறுபடாது என இறைவன் தான் கூற வந் கூறிய வந்தபடி நிலைகள் யாவும் கடந்த பக்குவ ஆன்மா மூலம் சுத்த சன்மார்க்கத்தின் முதற் சாதன வழி யுவகாருண்ய ஒழுக்கம். ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு எனவும் பசியின் கொடுத்து கொடுமையை எடுத்து எம்பி நாற்பத்தி மூணாம் பத்தியின் இறுதியில் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என அறிய வேண்டும் என முதற் முடிக்கிறார். பசி என்பது எல்லோருக்கும் பொது. நம் வயிற்றில் தீயாக உள்ளது. பசி தீயை நீ அணைக்க அணைக்க உன் பொது ஆன்மா பிரகாசிக்கிறது. இது நடு. உபகாரம் கூட கூட உபகார சக்தியால் அருள் ஒளி உள்ளுள் கலக்கிறது. இது மேல். இந்த அனுபவம் மாறவே மாறாது. அப்போ இந்த ஜிவகாருண்ய செயலை செய்தால்தான் பொது எனும் பூரண ஆகாயம் அறிய முடியும். அறிவு என்பது ஒளி, வெளிச்சம், ஆன்மா. செயல் என்பது மனம், சப்தம், ஒளி, காற்று. மனம் ஒளி கூடணும் என்றால் உயிர்கருணை செய்யணும். உபகாரம் உபகார சக்தியாகி ஒளிப்பொருள் உயிர் பொருள் கூடும் கூட கூட அறிவு விளங்கும். அருளை பெற்று பொது எனும் புருவமத்தி அடையும் அனுபவம் அனுபவம் மாறுபடாது. பொருளை நாடும் புந்தியிர் அறியேன். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளம். காற்றின் இயக்கம் புத்தியில் செயல்படணும். சித்தம் அறிவு விளங்கணும். அகங்காரம் உண்மை நிலை அறிந்து இதில் மட்டும் கவலை செலுத்தி செயல்படணும். செயல்பாடு அறம் வழியில் நிற்பதால் உள்ளம் போய் சேரும். மனதை அறத்துடன் நினைத்ததால் சபை எனது உளம் என அறிய முடியும். அனுபவம்தான். பொய்ப்பொருள் அழியும், மெய்ப்பொருள் அழியாது. இது உயிருக்கு ஊதியம் தேடி இந்த ஊதியம் இம்மை மறுமை ஒருமை முக்காலமும் பயன் தரும். நீ ஈதல் இசைவிட வாழ்ந்தால் வறியவருக்கு கொடுக்காமல் மண்ணுயிர் ஓம்பாமல் பசித்து ஓர் முகம் பார்த்து செயல்படாமல் இது ஒரு காலத்திலையும் கூடாது. இந்த அனுபவம் மல மருளையே தரும் மனக்குரங்கோடும் மனமெல்லாம் சுணம் சுற்றித் திரியும். தினம் சுற்றித் திரிந்தேன். மனம் என்பது காற்றின் இயக்கம், எண்ணம் என்பது நினைப்பு, செயல். இது காற்று அசைவு போல் அடுத்து அடுத்து வேறு வேறு எண்ண அலைகளை உண்டாக்கி கொண்டே இருக்கும். தாவும் ஒரு இடத்தில் இருக்காது. வனம் எனும் உலகியலின் மனம் எனும் குரங்கு எங்கே வேண்டுமானாலும் போகும் வரும். இதை செயலால் தான் கட்டுப்படுத்த முடியும். இந்த காற்றின் இயக்கமாகிய மனம் கடின தன்மை உடையது. இது பிற உயிரின் துன்பம் கண்டு கேட்டு உதவ உதவ கரைகிறது. மகனின் மன நிகழ்ச்சி பக்தியாகி மேலேற்றும். தினசரி செய்ய செய்ய அறிவுக்கருவி மனக்கருவி தூய்மை பெறும். இந்த புற உலகில் ஜீவிக்கும் காற்று நுட்பமாகி உயிரில் உணர்வு பெறும். செயல்படும் போது நுட்பமாகும். இதெல்லாம் அனுபவம். உயிருணர்வு பெற்றால்தான் அருள் அருள் அனுப அனுபவம் ஆன்மாவில் கூட கூட ஒளி அனுபவமாகி இறை அனுபவம் தோன்றும்.
ஒளி அனுபவம் உண்டாக அறியாமையாகிய இருள் தானே விலகும். இப்போது ஒளி எது, அது எப்படி பெறுவது என்கின்ற உண்மை அறிவு உண்டாகி நம்ம விருப்பத்திற்கு விருப்பம் இந்த ஜீவகாருண்ய செயல் செய்வதில் அதிக விருப்பமாகி அருளை பெற்று அருளை பெற அப்பன ஆகிய அருட்பெருஞ்சோதி அனுபவம் உன்னுள் உன்னை பார், உன்னை உன்னுள் உன்னை பார், என் உன்னை பார், உன்னுள் என்னை பார் என்பது புரியும். இது முழுக்க முழுக்க நாம் ஜீவகாருண்ய செயல்பாட்டால் விளையும் அக அனுபவம், அதாவது உரை மனம் கடந்த ஒரு பெருவழி மேல் அரசு செய்யக்கூடிய அனுபவம் என இப்பத்து பாடல்களிலும் நாம் செய்யும் குற்றங்கள், நாம் எவ்வாறு மேலேறுவது என்பதை வரிசைப்படுத்தி எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனது தவ அனுபவத்தாலும் ஜீவகாருண்ய அனுபவத்தாலும் பரிபூரணமாக பெற்ற எல்லாமல்ல எம் குருநாதர் பெருமான் கூறுகிறார். இவைகள்படி நாம் நடந்து நாம் நல்வழியில் உகந்து நாம் மேலேற வேண்டும் என்பது அவர் விருப்பம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.